ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்மஞ்சோறு பழைய காலத்து முறைப்படி வந்து எப்படி வந்து செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோங்க. நாங்கள் வந்து ஊருக்கு போயிருந்தப்போ ஆத்தா வீட்டுக்கு போனோம். ஆத்தா வந்து எப்போவுமே என்ன செஞ்சு தரதுன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருப்பாங்க. அவங்களால முடிஞ்சதை வந்து செஞ்சு தருவாங்க. சரி, நான் வந்து கம்மஞ்சாப்பாடு செஞ்சு தாங்க ஆத்தான்னு சொல்லி கேட்டப்போ சரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கம்பிடிச்சு அதுக்காக தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போவெல்லாம் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து கம்மஞ்சோறு ஆக்கிடுறோம். இல்லைன்னா வந்து குக்கரில் போட்டு வச்சிடறோம். அப்போல்லாம் வந்து எப்படி செய்வாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஆத்தா கம்மஞ்சாப்பாடு செய்கிறதுக்காக கம்பில் இருந்த அந்த முழங்கெல்லாம் வந்து புடச்சி எடுத்துகிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து ஊருக்கு வந்தோம் அப்படின்னா எப்போயுமே ஆத்தா வீட்டுக்கு வந்துட்டு போவோங்க. ஆத்தா வீடு வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே கலவர தலையில் தான் இருக்குது. நான் வந்து நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். அங்கே போனோம் அப்படின்னா அதே இதையும் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு எடுத்து கொடுத்துட்டே இருப்பாங்க. பொரியலை வந்து ஏதாவது வித்தியாசமாக கலக்கி கொடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் வந்து பண்ணுவாங்க. டேஸ்ட்டாக இருக்கும். அதுவே நம்ம வந்து பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு சுத்தமாக பிடிக்காது. அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து நாங்கள் கிழவர் வந்தோடனே என்ன சாமி செஞ்சு தரதுன்னு கேட்டாங்க. கம்மஞ்சாப்பாடு செஞ்சு கொடுங்க அத்தான்னு சொல்லி கேட்டோடனே சரி கம்பு இருக்குது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போது அந்த கம்பு எடுத்து முறத்தில் போட்டு அதில் இருக்கிற அந்த முழங்கெல்லாம் வந்து புடச்சி எடுத்துட்டோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த நெரிக்கிற கல்லில் வச்சு லைட்டாக அப்படியே நெரிச்சு போடலான்னு சொல்லிட்டு இந்த கல்லை எடுத்து வெளியில் வைக்க சொன்னாங்கன்ட்டு வச்சேன். அதுக்கப்புறம் இதில் வந்து நாங்கள் ட்ரை பண்ணவே இல்லை. உளுந்து வந்து கொஞ்சம் இருந்துச்சு, அதை வந்து இதில் போட்டு நெரிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வந்து வைக்க சொன்னாங்கன்னு எடுத்துகிட்டு வந்து வச்சு ஆத்தா வந்து உளுந்து வந்து இதில் போட்டு நெரிச்சு எடுத்துகிட்டு எடுத்துக்கிட்டாங்க. நாங்கள் வந்து இப்போ கம்பு வந்து செக்கில் போட்டு அந்த உலக்கையில் வந்து குத்திகிட்ருக்கோம். கொஞ்சம் வந்து நம்ம அதை இடித்தோம் அப்படின்னா அந்த கம்பில் ஒட்டி இருக்கிற அந்த மீதி இருக்கிற முழங்கெல்லாம் வந்து விட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு உரல் வந்து இல்லை, அதனால வந்துட்டு செக்கிலேயே தான் வந்து எப்போவுமே ஆத்தா இடிச்சுக்குவாங்க இந்த மாவாட்டுற செக்கில். இப்போ உலக்கையில் தீட்டி அந்த கம்பெல்லாம் வந்து நம்ம இப்போ எடுத்து மறுபடியும் ஒருக்கா புடச்சிக்கலாம். இப்போ அதில் அப்படியே அந்த ஒட்டி இருக்கிற அந்த தூசெல்லாம் வந்து அப்படியே கழண்டு வந்துடும் இந்த முழங்கு எல்லாமே.
ஆத்தா ஆத்தா என்ன பண்ணி காத்தா பாட்டி?
இல்லை தீட்டும் சாமி, நீ எப்படி கூப்பிட்டாலும் சரி கூப்பிடு.
ஆத்தா என்ன பண்ணி காத்தா?
கம்பிடிச்சேன் சாமி.
கம்பியா?
ஆ
அப்புறம்
உங்கள் அம்மா இந்த கம்மஞ்சோறுக்குன்னு போடுமல்ல, இடிச்சு கொடுத்தா திருப்பொழுதே நீங்கள் ஊற்றுமல்ல.
இப்போ கம்பு தீட்டி எடுத்தாச்சுங்க. இதை வந்து முறத்தில் போட்டு புடச்சிக்கலாம். மீதி இருக்கிற அந்த ஒன்னாறு தூசெல்லாம் வந்து வந்துடும். முறத்தில் போட்டு புடச்சி எடுத்ததுக்கப்புறமா இதில் தண்ணி ஊற்றி கல் இருக்குதா என்னன்னு சொல்லி அரிச்சு எடுத்துக்கணும். கண்டிப்பாக கம்பில் வந்துட்டு மேக்ஸிமம் கல் இருக்குங்க. அதனால் வந்து கல் மண் எல்லாமே அதனால் தண்ணி ஊற்றி நல்லா அரிச்சு எடுத்துக்கலாம்.
சிறுதானிய கல் மண் இருந்து எப்படி திங்கிறது?
தீட்டி புடச்சி நேம்பி
ம்
கம்பை வறுத்து அரைச்சிக்கிட்டு வந்து மண்டவெல்லம் வாங்கியாந்து கம்பம் கம்ம மாவு பெனஞ்சா நல்லாயிருக்கும்.
ம் இருக்குது ஓவர் அடியில்.
ம் வெறுமளன்னு
ம்
இருக்குது வேறு
அதை அப்படியே ஊற்றிடுங்க, இல்லைன்னா கீழே. ம் ம் போதும் விட்ருங்க, அது கீழே ஊற்றிடலாம்.
மழைன்னு இருக்குது.
ஏதோ மகி கேட்டான்னு மக்காச்சோளம் வேவிச்சு கொடுத்துருச்சு ஆத்தா. தார் சாமி வே வேவிச்சு தந்தது
நான் பாட்டியாத்த.
கொண்டா தொளிச்சு தரேன். ம் நல்லா இருக்கா?
ம்.
அடுத்ததாக வந்து புடச்சி எடுத்ததுக்கப்புறமா நம்ம கல்லெல்லாம் அரிச்சு எடுத்துட்டோம். இனி வந்துட்டு உரல்ல போட்டு உலக்கையில் தீட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் குரணையாட்டம் ஆகிற அளவுக்கு நம்ம வந்து உடச்சா போதும்.
ம் இப்படித்தே நடுவுலையே போடு. நீ கா உலக்கல்ல உடச்சி போடாதே. இங்கே இங்கிட்டு வாத இங்கே. அது நாலு தடவை இடிச்சு தன் போல வந்துடுறதால இடி இடிச்சு பழகிறது எப்படி? மூச்சு வாங்குதே.
ஐயோ அம்மாடி, நான் கொஞ்ச நேரம் இடிக்கலான்னு சொல்லிட்டு இடித்தாங்க. மூச்சே விட முடியல, மூச்சு முட்டுது, அந்தளவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆத்தாலாம் எப்படி தான் இடித்தாங்களோ தெரியல. அவங்களுக்குலாம் வந்து அந்த காலத்துலேருந்தே இடித்து நல்லா பழக்கமாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இடித்து ஓரளவுக்கு குரணையாட்டம் ஆயிடுச்சு. இனி போதும்னு நினச்சிட்டு நீ உழ வைக்கலாங்க ஆத்தான்னு சொன்னேன். ஆத்தா இன்னும் கொஞ்ச நேரம் இடிக்கணும்னு சொன்னாங்க. சரி அது வரைக்கும் தீ எரித்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எரித்து விட்டுட்ருக்கேன். அடுப்பாங்கரையில் சமைக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ நேரம் செலவிடுறோமோ அதை பொறுத்து தான் நம்மளோட ஆயுசு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நம்ம வந்து இந்த கம்மஞ்சாப்பாடு சைடில் இருக்கிற ப்ராசஸ் இருக்கே அப்பா சாமி, எவ்வளோ நேரங்க செய்கிறோம் நாங்களே காலையிலேருந்து. அந்த காலத்தில் இப்படி தான் கம்பு இடித்து அதை வந்து புடச்சி கல்லடிச்சு அந்த கம்மஞ்சாப்பாடு ஆக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிருக்கும். ஆனால் ஒரு டைம் ஆக்கிட்டாங்க அப்படின்னா காலையில் நேரமே வந்து நாலு மணிக்கு செஞ்சு முடிச்சிருவாங்களாமா. அதை வந்து ஈவினிங் வரைக்குமே வந்து தண்ணி ஊற்றி வச்சு குடிச்சிட்ருப்பாங்க. அதுதான் ரொம்ப சத்தாகவும் இருந்திருக்கு. இப்போல்லாம் வந்து நம்ம கம்மஞ்சாப்பாடு ஆக்கிறது அப்படின்னா அது ஏதோ நோம்பிக்கு சாப்பாடு செய்கிற மாதிரி இருக்குங்க. ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து வேலை செய்கிற மாதிரி இருக்குது.
இல்லைனா என்ன பண்ணுறோன்னா, பாக்கெட்டில் கம்பு குருணைன்னு சொல்லி விற்கிது, அதை வாங்கிட்டு வந்து அப்படியே டபக்குன்னு போட்டு வச்சிடுறோம். அந்த மாதிரி தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பாருங்கள், நம்ம எவ்வளோ நேரம் வந்து இதுக்கு நம்ம வீட்டிலேயே செய்கிறதுனா வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. உரல்ல போட்டு இடித்து அதை புடச்சி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொரு உறுப்புக்கும் நம்மளோட எக்ஸசைஸ் வந்து நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். லாஸ்ட் ஆக ஆக ஆத்தானால வந்து சுத்தமாக முடியலைங்க கம்மஞ்சாப்பாடு செய்யறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து ஆச்சு போச்சுன்னு செஞ்சு கொடுத்துட்டாங்க நான் கேட்டேங்கிறக்காக. இங்கே வந்து அம்மா வந்துட்டு கடல சட்னி அரைச்சி கொடுத்தாங்க. அதை வந்து அப்படியே சைடிஷாக வச்சு சாப்பிட்டுட்டு அடுத்த நாள் மோர் ஊற்றி குடிச்சிட்டோம். செஞ்சு வச்ச கம்மஞ்சாப்பாடு ஃபுல்லாகவே வந்து எனக்கு போட்டு வயிறு குடையில் வச்சு கொடுத்து விட்டுட்டாங்க. நான் அவங்கள கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டு மீதியை வந்து இங்கே எடுத்து வந்துட்டேன். இதில் வந்து ஆத்தா அந்த கம்பில் சர்க்கரை போட்டு கொடுத்தாங்க அந்த தட்டத்து மேலே இருக்கிறதுல. அது வந்து இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you friends.